அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை உங்களுடன் மதிப்பாய்வு செய்வோம். PureCycle Technologies, டிக்கர் PCT. இந்த மதிப்பாய்வு மே 29, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் PureCycle Technologies துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கெமிஸ்ட்ரி 71 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களில் தீர்வுகளை தேடுங்கள். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 8.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.8 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 8.5 புள்ளிகள். PureCycle Technologies Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல். PureCycle Technologies Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். PureCycle Technologies Inc 100.1% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 3.1% கழித்து. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PureCycle Technologies $1.84 பில்லியன் மதிப்புடையது. $574 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 23 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $235 பில்லியன். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு PureCycle Technologies சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.32%. புத்தக மதிப்பு மூலதனம் 0.099%. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.48 பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 175%.
நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 72.5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $195 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 1226.9. துணைப்பிரிவில் சராசரி ஜூன் 1. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதங்களுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் 0 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்பு நிலை -12,311.8%. துணைப்பிரிவில் சராசரியாக 2.3%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.027% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 1085% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 11,722 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் 989 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 1240.1 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 13.7 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு 10,000 டாலர்கள். துணைப்பிரிவில் 603 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி 2.8%துடன் ஒப்பிடுகையில் விற்பனைக்கான பங்குகள் 30.8% உள்ளன. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 70% அளவை காட்டுகிறது. PureCycle Technologies.
அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு 53% உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $10.26 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $12.21 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக PureCycle Technologies Inc. தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 10:25க்கு விற்பனை ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 7 முதல் 7 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 12 முதல் 8 வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூன் 28, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ASIX முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.